எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் கொஞ்சம் பொருள் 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 கொஞ்சம் பொருக கொஞ்சம் பொருக கொஞ்சம் பொருக இப்படி வேலை கொஞ்சம் பொருள் நான் பேசுறது கேட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும் கொஞ்சம் பொறுக்க பொறுக்க பொறுப்பையா இருப்பா ஏன்னா நீங்க தான் வந்து என்ன போனதை பத்தி தான் பேச போறாரு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சார் நீங்க தனியா வச்சுங்க சார் உங்க மாநாட்டு விஷயங்களை தனியா வச்சுங்க இது வந்து மொத்தமாக பார்க்க வந்துருக்காங்க அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி நம்ம இதை நடத்திட்டு வந்தால் நல்லாயிருக்கும் ஓகே சார் இது நல்லா இருக்கும் சார் நீங்கள் ஒன்றும் கவலை நீங்கள் விட்டுருங்க சார் விட்டு சின்ன சின்ன குற்றங்கள் வரும் அதை மன்னி இல்லை அதை மன்னிக்கிறது தான் மனுஷன் புரிஞ்சுக்கலாம் இல்லை இல்லை நான் சொல்கிறது என்னென்னா குற்றங்கள் இல்லாமல் யாருமே எந்த மனுஷனுமே கிடையாது வெளியில் நல்ல மாதிரி ஆக்ட் பண்ணுறோம் நம்ம நல்லவனான்னு யோசிச்சு பாருங்க உள்ள இல்லை அது மாதிரி தான் நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்கோம் உள்ளே எவ்வளோ அழுக்கு இருக்குது அசிங்கம் இருக்குது அதான் சொல்கிறோம் வெளில நல்ல ஆள் அப்படி சைடில் இருக்க நல்லா இருக்காது அதெல்லாம் சொல்கிறதில்ல பார்க்குறதில்ல அது மாதிரி நினச்சேங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க சார் கோபத்தில் உங்கள் உங்கள் இதை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க என்ன மாதிரி இருங்க என்ன மாதிரி இருக்கு எனக்கு எதுவும் விட்டாது நீங்கள் மத்தியானம் அண்ணன்ட்டு பேசி பெங்களூர்ல இருந்தார் இப்போ பெங்களூர் தோணுன்னா சத்தம் போட்டுருது அவர் இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அது வீட்டில் நீ போய் நடத்திக்கிற நேரம் பூஜை ரூம்லாம் போய் எல்லாம் பண்ணியாச்சு அண்ணன் பேசுகிறோன்னே நான் வந்து இதை கச்சேரிக்கு விட்டு போய்டு ஏன்னா காரணம் கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறதுனால ஒன்று பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து கீழ் நடந்துட்டதுன்னா எனக்கு வந்து மேலே வாழ முடியல அதனால் விசுமாரணும் நான் பற்றி போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆக பாருங்க பாரு கச்சேரெலாம் நிறையா இருக்குது சிம்பனிக்கெலாம் விட்டு போயிட்டாங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும் ஆனால் இன்றைக்கி அண்ணன் என்னால் நீ பார்த்தா கச்சேரி வந்தால் பேசிட்டே இருப்படணுன்னு இல்லைண்ணா நம்ம ரெண்டும் பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுகிறதுக்கு ஆள் கிடையாது நல்ல போட்டு கலாட்டா பண்றது இல்லை அதான் சொன்னாங்களே ஒரே ஒரு பெரிய தம்பி அண்ணனுக்குரிய தம்பி ஒரே ஒரு தம்பி நான் அது எவ்வளவு பெரிய பெரும் பாருங்க இதுக்கு மேல கிரீட வேணுமா நல்ல விவசாயம் உலகம் போகக்கூடிய ஒரு சிம்பனை எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் மூக்கல வரல ஐயோ அப்படி மொசாத் மாதிரி இருக்கு பெரியவன் மாதிரி இருக்கு அதே லிஸ்ட்ல நீங்க வந்திருக்கீங்களே கேட்கும் போது எங்களுக்கு எல்லாம் சந்தோஷம் உலக புகழ்பெற்ற சிம்பனி சிம்பனியா உங்களுக்கு புரியாது அது அதுல ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும் அந்த நமக்கு போட்டா அடிச்சா போடுச்சு புரியும் அந்த மீனை தெரிஞ்சு அந்த மியூசிக் தான் ரசிக்க முடியும் எதுக்குன்னா நீங்கள்லாம் தயாராகணும் கேட்டுக்கேட்டா நல்லா தூக்கம் வரும் அது என்னமோ எங்கேயோ கொண்டு போவோம் அந்த மாதிரி ஒரு மியூசிக்ல உலக புகழ் பெறணும் நம்மளுடைய பேர் வந்து உலகத்துல பேர் பெறணும்ன்ட்டு இப்ப எல்லா நாட்டுலயும் அவருடைய சிம்பையும் அரைஞ்சிருக்கான் ஜெர்மன்ல டெல்லியில் வந்து நடக்க போகுது இங்கே வந்து ஜூன் செகண்ட் பண்ண போகிறாங்க அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயிற்றில் அம்மா வயதில் பிறந்திருக்கோங்கிறது பெரிய பெரிய பாக்கியம் வந்தால் இதுக்காக பட்டம் தேவை சார் எல்லாம் அவர் கொடுத்தது தான் அண்ணன் கொடுத்தது தான் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் ஒரு சீக்கிரம் கொடுத்து கோழி கொடுன்னு ஒரு படம் நீ வந்து டைரக்ட் பண்ணு அப்படி சொல்கிறாங்க நான் டேப்பி அஸ்டெண்ட்டாகவும் இல்லை படங்கள் பார்த்துருக்கோம் டீக்கா போகும்போது அது எப்படி எடுத்துறாங்க அது எங்கள் குளோச போடுறாங்க எங்கே ட்ராலி போடுறாங்க எங்கே வந்து ட்ரெயினில் போகுது எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு இது மட்டும்தான் காற்பரேஷனே தவிர யார்ட்டையும் வேலை செய்யவே இல்லை எப்படிதான் எடுக்க போகிறாங்கன்னா கடை கதை சொல்லிடுறாங்க எங்கள் அண்ணன் பாஸ்கர் க கதை சொல்கிறாங்கன்னொன்னு கதை இன்னும் வரல நான் நான் யோசிச்சுட்டு அப்படி சொல்லி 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 பேசி பிடிச்சா அவன் கரெக்டாக போகும் அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம் அதை வச்சு தான் டெவலப் பண்ணணும் அதெல்லாம் சொல்லக்கூடாது ரகசியம் என்ன புதுசாக தரணும் படம் எடுத்துருக்கப்பாப்பா கோழி அப்படி அந்த மாதிரி கரகாட்டக்காரன் சூப்பர் நீங்க பாத்துருச்சு தில்லண்ணா மோகன் அவள் தான் கரகாட்டக்காரன் அவங்க ரெண்டு பேரும் டான்சர் வச்சாங்க நான் ஒரு நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய வச்சாங்க நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய போக் டான்ஸ்ல உள்ளவங்க அப்படின்னு சொல்லிதான் அந்த படத்தை எடுத்தோம் எனக்கு அங்க சோடா காரண தெரியும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா இப்போ பாலேஸ்வரன் சொல்லி ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க பேர் கெட்டு போச்சு நம்ம போய் என்னங்க விட்டுடு தம்பி இது அவங்க போட்ட வேண்டிய பாட்ட நாங்க போட்டோம் பாலையா கூட பண்ணல சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்கப்பா வந்துருக்க நீ அந்த இடத்துல போ அவர் பாடுக்க வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சிட்டோம் அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கிறனால அவங்கள ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்ல பேர் வரும் இவங்க அமைப்பு ரொம்ப அருமையாக அவங்களோட ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பா இருக்கு ஆனால் எனக்கு என்ன தெளிவு வரல எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல ஓஹோ இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்டில் நமக்கு படம் கிடைக்குது நம்ம டிக்கெட்டில் பாதி தான் அதையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்லை வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்டை சொன்னார் உதயகுமார் சார் நினைக்கிற நம்ம டேரக்டர் யூனியனில் தலைவர் செக்ரட்டரி பேரண்ட்ஸ் முதல்ல தயாராக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் புதுசாக கத்துக்கிறவங்களை கொண்டு வந்து விடாம தயாரிப்பில் வச்சுட்டு ஒரு கதையை வச்சுட்டு யாராவது கிடைக்க எனக்கு கிடைச்சா நல்லா சொல்லி உட்காந்துருக்காங்க எல்லாரும் யூனியன்ல உட்காந்துருக்காங்க அந்த மாதிரி ஆட்கள் நீங்க சொல்லுங்க சார் நாங்கள் அதை போடுறோம் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்க அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்க படம் சக்சஸோ சக்சஸ் வேற அதுக்கு மேல வழியே கிடையாது நான் நெஜமா என்ன மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிட்டு இருக்காரு கேன்வாஸ் பண்றது

பொன்மான தேடி நானும் போட வந்தேன் நான் வந்த நேராண்டங்க இல்ல அந்த மான் போன மாயம் என்ன என் ராசாத்த பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ற படம் எங்க ஊர் ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக் அவர் சொன்னது என்ன இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்கிறாங்க இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டு அந்த மாதிரி தனலா பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியாக கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் தன்னான நானா எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மற்றாலும் கட் பண்ணிட்டான் ஆரம்பத்தில் பிடிச்சிட்டான் தான் நன்ன தான் பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இருந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டை தூக்கி போட்டான் எங்க எங்க ஒரு ராசத்தில் கேட்கப்பட்டது அது மாதிரி எது ஆதாரம் இல்லாமல் ஒண்ணும் பண்ண முடியாது இன்னொரு பாட்டு அருமையா நீல இது பாலாஜி அவ்வளவு ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம் ஒரு படம் தெலுங்கு படுத்தா அப்படியே ரைட்ஸ் வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறன்னு கூப்பிட்டாங்க ஆனா அவருக்கு நீங்கள் அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படத்து மியூசிக் ரிட்டுற மாதிரி நீங்கள் எவ்வளோதான் சொல்லுங்கள் ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் டியூன்ஸ் எல்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீளவான ஓடைய என்ன பாட்டுன்னு சொன்னால் வசந்த கால கோலங்கள் வானே விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா என் சிந்தை நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டு இது வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா பரம்பரையா எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி அடிச்ச மாதிரி தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது காப்பின்னு நான் அவங்கள ஃபாலோ பண்றதுதான் ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்ப பாரதி ராஜா ஆன மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க அதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து இளமையரோம் என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும் மியூசிக் பண்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது படத்தில் காப்பியட்ஸ் சொல்லிட்டேன் கரையாட்டக்காரங்க எப்படி எடுத்தோம்னு பாட்டுகள்ல அதே தான் எதுவும் தேவையில்லை சார் புதுசா நம்ம உருவாக்குறதுக்கு ஆல்ரெடி இருக்கிறதவே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சு அப்படின்னாலே போறோம்

துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு அடடே டேட்டிஷப் தடுத்துடா இங்க நான் படம் full-ஆ பார்த்தா என்னால சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாகி இருக்கீங்க கதையெல்லாம் நான் பாக்குறோம் கதையில பார்த்தா இப்ப வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே වന്മரிகளை முன்னால வச்சு வருது நீங்க அதெல்லாம் நல்ல கவர் இந்த ஹீரோவா இருக்கட்டும் கமலே இறங்கிட்டாங்க நல்ல நடிக்குறது விக்ரம் படம் பாருங்க எத்தனை ஃபைட்டு துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி அம்பரைட்டே காட்றது எந்த வருஷத்து துப்பாக்கி இந்த வருஷம் துப்பாக்கி அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு மாதிரி கமலஹாசன் அப்போ ஜனங்கள்ட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் தேர்ந்தெடுப்பதுக்கும் குறைஞ்சி போச்சு அதுதான் நல்ல யோசிச்சு சித்திரவுண்டில் என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான பாடங்கள் கதையின் நோக்கம் அதோ அதை சரியா ஜனங்களை கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃபில் நடந்த அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊர்ல பார்த்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்வில நிறைய கதைகள் இருக்கு எக்கச்சக்கத்தை நம்ம குடும்பத்தை நினைச்சுவார்கள நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்றோம் வெளியில எப்படி நம்ம பத்தா நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளவு துக்கங்கள் விவரங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து இவங்களுக்கு ஒரு அறிவுரை தான் நான் சொல்றேன் அது என்னன்னா நிறைய பேர் வச்சுட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்காங்க அப்படிப்பட்டவர்களே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சேர வேண்டியது இப்போ நீங்கள் வந்து டேரக்ட் பண்ணிருக்கீங்க நீங்கள் இந்த டேரக்டர் சிவனில் மெம்பர் ஆனீங்களா இல்ல இல்ல சொல்லுங்க இல்ல இல்ல சார் இவங்க கடையில் இல்ல கண்டிஷன் போட்டுட்டாரு இல்ல இல்ல டெஃபரெண்டா மியூசிக் டைரக்டர் தான் எங்க மியூசிக் யூனியன்ல இருக்கணும் ஒரு பாயை ஒர்க் பண்ணுற பாயா இருந்தா கூட அதில் யூனியன் சார்னு யூனியன் பாய் கரெக்டாக பிரித்து அருமையாக வச்சிருக்காங்க டைரக்டர் சரி நின்றதான் தான் டைரக்ட் பண்ண முடியும் யார்கிட்ட எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பேசுகிற ஆட்சி பயங்கர பார்க்கறதுக்கு சாஃப்டாக இருக்காங்க சார் அவங்க பட்டு பிடிச்சாங்கன்னா அவ்வளோதான் அந்த மாதிரி ஆட்கள் அதே மாதிரி என்ன ரூல் இருக்கும் அதில் நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னென்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோட நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சர் ஆயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்கள யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிக்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் ஏன்னா உங்கள் பாட்டே வந்தது விட்பா விட்பா விடமாட்டோம் வந்தது ஃபர்ஸ்ட் வேர்டு ஆ இது வேற எவனா சொன்னால் உங்களுக்கு இருக்கும் உங்களை பார்த்து விட்பா விட்பா விடமாட்டோம்னா இப்படி அப்போது அந்த மாதிரி வார்த்தைகள் பேசுறோம் ஏன்னா வந்து அரைச்சொல்னு நம்ம சொல்லுவோம் இது மாற்றிக்கலாம் மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விட மாட்டோம்னா மற்றவங்க ஏன்னா தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க இடம் கேப் கிடச்சா வந்தால் ஒரு வாரம் ஃப்ரீயாக வேணால் போட்டுக்கோ அப்படின்னு சொன்னால் படம் எங்கே வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால் அப்படி சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கே பண்ணக்கூடாது அந்த மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குவது ஒரு குறையிடும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் வந்து பண்ணி இளைய என்னுடைய பொறுப்பு சார் நல்ல கதையை வாங்க அருமையான கதையை வாங்க அவர் காசு வாங்கலாம் காரணம் பண்ணி கொடுத்துருந்தேன் ஒரு சாங்க இதாக பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால பண்ண முடியும் அதுக்கு தான் சொல்றேன் அதுக்கான கதைகள் அவரு இல்ல கேளுங்க அவரு கதையை கட்டுறோன்னா இதுக்கெல்லாம் நமக்கு இன்னைக்கு வேற யாராவது பண்ணீங்கன்னு சொன்னா அவர் அப்படிப்பட்ட ஆளு கதையை கேட்டார்னா அவருக்கு பிடிக்கணும் மனசில் நல்லா இருக்கேன் இதை எடுத்துடுவீங்களா நீங்கள் யாத்தாக ஒர்க் பண்ணீங்க இதெல்லாம் கேட்பார் எப்படி ஒர்க் பண்ணுங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கான கதை சொல்கிறீங்களே இல்லை நான் எடுத்த படத்தை போட்டு பார்க்கா உங்கள் படத்தை பார்த்தாருனா என்ன இப்படி படம் எடுத்து வச்சிருக்கேன் போய் இந்த கதையை என்ன பண்ண போகிறானோன்ற பயத்தில் போடக்கூடாத சூழ்நிலைகள் அவருக்கு வரலாம் அதனால் நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்கள் நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவு இருக்குது இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமாக இருக்கோம் நானும் சரி நீங்கள் எந்த டேரக்டர் வேணாலும் போடுங்க நானும் நாங்கள் மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக பாட்டு எழுதி தரோம் நீங்கள் யார வேணாலும் மியூசிக் போடுங்க இப்போ நீங்க போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டருங்கிற முறையில் சொல்கிறேன் அது உங்களுக்கு தெரிஞ்சது சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த ஃபிமேல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிட்டோன் செமிட்டோன்னா அந்த சுதிச்சுன்னா என்ன பாட்டுருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம் அது மாதிரி சிறு சிறு வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில் அது மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி தமிழில் என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரிகிறது சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சாங்க மற்றவங்களாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களுக்கு நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறதில்லை இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இதில் தான் என்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டி ஆகணும் அதனால நீங்க வர அடுத்து பண்ண போறதுல இன்னும் தெளிவா பண்ணுங்க கொஞ்சம் நல்ல மியூசிக் தெரிஞ்சவங்க எல்லாம் போடுங்க நாங்கள் எல்லாருக்கும் ஃப்ரீயா பண்ணி தர்றது நிஜமா நிஜமா ரம்மா இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா கண்டிப்பா கண்டிப்பா நான் பண்ணுவேன் அவர் மியூசிக் பண்றவரு தான் அவர் மியூசிக் பண்றவர் தான் பேரண்ட்ஸ் பாட்டு சொன்னாலும் டியூன்ல தான் சொல்லுவார் நீங்க அவர் படத்துல வர்ற பாட்டுலாம் கேட்குன்னா அவர் சொன்ன டியூன்ல தான் அவர் பாட்டுலாம் வந்திருக்கும் அந்த மாதிரி நான் கேட்டேன் உங்க படத்துக்கு நான் அதை பாட்டு எழுதிக்கணும் இல்லை நான் விட மாட்டேங்க நான் தான் எழுதிருவேன் பாட்டு அப்படின்றது உங்களை மாதிரிதான் உங்களை மாதிரிதான் அப்படின்னாரு நான் முதல்ல எல்லாத்தையும் சேர்ந்துனா பேரு ஆர் வி உதயகுமார் படங்கள்ல நான் பாட்டு எழுதுறேன் முக்கியா உள்ள கேக்கா பாக்கி எது வைக்காம செத்து வீடு சோக்கா கொண்ட முடி காக்கா கண்ணு கொட்ட பாக்கா கண்ட ஓட நான் கண்டிப்பையன் வைக்கா இது மலையாள கப்ப கிழங்கா இல்ல மயிலாப்பூர் வத்த குழம்பா இல்ல பம்பாய் பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காத கத்தி அந்த மாதிரி பாட்டு பட இவருக்கு வரு கொஞ்சம் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு நல்ல ஜெயிச்ச குழு நாங்கள் தான் மத்தவங்களை வழிபட்டு உட்காந்துருக்கோம் இப்ப தான் எழுதிட்டு தெரியணும் அதனால மத்தவங்க புதுசா என் பையன்கிட்ட நான் டேய் நீ உங்கள் அப்பாங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்கோ மத்தவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்க வச்சு பாட்டு இல்லை இப்போ அவங்க அவங்க படத்தில் கோட்டில் ஒரு பாட்டு என்ன ஏ சிங்கி ஏ சர்ச்சி ஏ சொச்சு அந்த ஏ அந்த மாதிரி ஏ மூக்கு ஏ ராக்கை ஏகமாதிரி ராமாயிங்கிற மாதிரி விஷனில் போட்டான் அவ்வளோதான் அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேர்டெலாம் போட்டு நமக்கு தெரியாத வேடெல்லாம் உள்ளே பூத்தி பாட்டு பண்ணணும் அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்கவலமாக எப்போதும் வந்திருக்காங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமே இவங்களை அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணியிருக்கோம் அந்த கதையை கேட்டால் சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா உலகத்தில் இருக்கோம் சினிமா விலையை தவிர வர்றது எந்த விலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்ச சம்பாதிச்சது நிறைய ஒரு எஸ்டேட்டு வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகை விட்டு பேசாமல் உகந்திருக்கலாம் அதெல்லாம் வரலை இளையராஜா இருக்கிற சொத்துக்கு மேலயா அவ்வளவு இருக்கு ஆனால் அவர் வேற பக்க சிந்தனையே கிடையாது எழுதுதான் அவ்வளோதான் வேற சதா சர்வகாலமும் அதே உட்கார்ந்து கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் அண்ணா இளையராஜா தான் வேற யாரும் கிடையாது மற்றவங்களுக்கு வேற யாரும் இருக்கு என்ன மாட்டீங்கன்னா இப்ப நைட்டு அவங்க கூட பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு பார்ட்டினா நான் வந்து சாப்பிடல உண்மையிலேயே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடல அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க நான் சாப்பிடுவேன் அவ்வளவுதான் அது பார் இல்ல எல்லாருமே இவங்களை பண்ணிட்டு சொல்ல சினிமாவில் ரிலாக்ஸ் சேர்ந்தமா ஜாலியாக இருந்தமா அது போட்டால் ஒன்னு மனசுக்கு எல்லாம் கூட்டம் அதான் கொண்டு வெளியே வெளியே நீங்களே ஆயிடுங்க ரெண்டுமாச்சான் இன்னொன்று சொல்றியா எனக்கு ஒன்னு சொல்றியா ஒண்ணுலாமடா இந்த ஒன்னா இவன் இதுக்கு மேல முக்கால் சும் ஆதல் சொல்ற மாதிரி ஆயிடுவோம் நம்ம அது கூட ஒத்துக்கணும் நல்லவைகளை நினைங்கள் நல்லவே நடக்கும் நீங்க எடுத்திருக்கிற முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் எங்க பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்டவருக்கு விடைபெறுவேன் நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் டிராவல் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்தில் தான் பக்கத்தில் நாங்கள் மாவட்டம் பக்கத்தில் இருக்கோம் எங்கள் வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டு ஊர் வந்து ஓடி போட்ட மாதிரி ஓடி போய்ட்டுறாங்க இந்த சிட்டிக்குள்ளே இருக்க வேண்டான்ட்டு அது ஒரு அது ஒரு ஒரு சந்தோஷம் அதனால நீங்களும் தனியாக இருக்காதீங்க குடும்பத்தோடு இருக்கு குடும்பத்தோடு இருக்கு ஆம்பரேட்டு கரெக்ட்டு சார் கரெக்டு சார் ஏன்னா ஆ காப்பிரைட்ஸுங்கிறது வந்து வேர்ல்டு தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது தவிர இந்தியன் ரூலில் இந்தியன் ரூலில் கொண்டு வந்தாச்சு அதை லேட்டர் எங்களுக்கு ஆஃபீஸ் மெயின் ஆஃபீஸ் இருக்குது உலகம் ஃபுல்லாக என்ன ஒருன்னா மைக்கேல் ஜோசன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கொண்டு வந்து அது எல்லாருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னென்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில் உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாத்தனாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தண்ணி உங்க பாட்டு படத்துக்கு ஒட்டாம ஒரு மியூசிக் டேரக்டர் போட்டு நீங்க வந்து அவங்க அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்க படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு அதுக்கு பாட்டு எழுதுனது அவர் ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் கிரியேட் பண்றவங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களா வர்றது பிள்ளை பிளே வேக் வருவாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்குறோம் அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்த எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ல உள்ள கான்ட்ராக்ட்ல இருந்தோம் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்களி படம் அவ்வளவு சேலாகிருக்கு எல்லாம் அவ்வளவு சேலாகிருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் தட் இஸ் பணத்தை எவ்வளோனாலும் கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோடய பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்டில் ஃப்ரீயாக பாட சொன்னார் பாலு திருநாட்டில் அதுக்கு நான் சத்தம் அவர் உனக்கு தேவையா நான் ஆயுண்டு கற்றுனேன் அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது நீங்கள் ராயல்ட்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்கள் ஏழு கோடி ரூபா கொடுத்து ஒரு மியூசிக் ரைட்டர் போட்டு அவன் பாட்டு கைதட்டில் உள்ளாமல் எங்கள் பாட்டுக்கு முடிஞ்சிட்ருக்கியா நீ போட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீமா மகுடம் போட்டோம் அந்த பாட்டை போட்டு நீங்கள் என்ன நடத்தோம் சொர்க்கமே என்றால் அது நம்ம ஊரை போல வருமா ஓ ஏழு கோடி ரூபாய் கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில்ல எங்கள் பாட்டு போட்டவொன்னே கைதட்டில் வருது என் ஜோடி மஞ்சக்கூறுவி நாடுன்னு பாட்டு தான் சஞ்சாடு நெஞ்ச தழுவினு மியூசிக் போட்டவனில் ஓம் பாட்டு எங்க பாட்டு எங்கள் பாட்டு போட்டோன்னா ஆளுக்கு அடிக்கிறான் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை எங்கள் பேர் போடான்னு தானே எங்கள் மியூசிக் பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவாரு இப்ப கேட்காம போடுறது தான் அவருக்கு கோவறது காரணம் எங்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லி போடுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் பல பேர் நினைக்கிறீங்க ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும் விதி எவ்வளோ உருவாக்குறானோ இப்போ இவங்க கதையை வந்து வேறு லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் கிளைம் பண்ணலாம் என்னோட சிசி விழு அதாவது எங்களுக்கு ஃபா ஃபார்ட்டி செகண்ட்ஸ்ன்னு வச்சுங்களேன் அதெல்லாம் ரூல்லான்னு சொல்ல சொன்னால் உங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதையை எடுத்து வேறு கதை பண்ணாலும் ஏய் இது நம்ம கதையில் ரெஸ்பான்ஸ் பண்ணி அப்படி சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்கலாம் ரைஸ் உண்டு எதான் உருவாக்கினானோ அவனுக்கு அதில் பங்கு உண்டு அந்த மாதிரி தான் ராயல்ட்டிங்கிற போயிட்டு இருக்கு அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்கள் எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கு தெரியுது நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டுக்கானேன் அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு வருது அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் எங்கள் பாட்டு அவ்வளவுதான் ஒன் மியூசிக் போட முடியல எங்கள் பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்கிது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் நாங்கள் அது கேட்டிருந்தால் இன்னும் சந்தோஷமாக கொடுத்துருக்கோம் கேட்கலேக்கிறதுனால தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி திரு திருடலாம் நீ என்னுடைய கேட்டுக்கொள்ள எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு மியூசிக் லேட்டர் வச்சிருக்கே அவனை சொல்லி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த விஷயமெல்லாம் அதனால் எல்லாமே நல்ல தான் புரிஞ்சுக்க எல்லாம் எங்களுக்கு பணத்தாசை கிடையாது இல்லை எக்கச்சக்கமாக இருக்குது செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சுருக்கோம் இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் யாருக்கும் நாங்கள் ஏன் ஹெல்ப் பண்ணி நீங்கள் உழைச்சி பண்ணுவோங்க நீங்கள் யாரை என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க அதெல்லாம் இல்லை ஏன்னா கலா மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவோம் நல்ல துட்டு வைக்கிறதுப்போம் எதுக்கு இது அடுத்த பிஸ்னஸ்ஸு நம்ம வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரம் இருக்கான் அதாவது சேர்த்து வச்சலாம் அடுத்த குழந்தைங்களுக்கு பேரம்பத்திகளுக்கு அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு தம்பி பிள்ளைங்களுக்கு அக்கா பிள்ளைங்களுக்கு இவங்களும் கொடுக்கத்தான் எங்களுக்கு அதுக்கு தான் சம்பாதிக்கணும் அவங்களே நல்லா இருக்கணும் எங்களை மாதிரி அதனால ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க மற்றவங்களுக்கு தர்ண தான தர்மம் பண்ணுறோம் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை தான தர்மம் பண்ணுங்கள் மற்ற கஷ்டங்களுக்கு கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க மனசார இருக்கு ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சது நாங்கள் இப்போ என்ன இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்கிறோம் நீங்கள் அதே மாதிரி இருங்க சந்தோஷமாக இருங்க இன்றைக்கி நல்லா இருக்கிறீங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறீங்க இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்கள் வாழ்வீங்க உங்கள் எண்ணத்தை ஸ்திரப்படுத்துங்க நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும் நான் டேரக்டர் தான் நான் ஃபிலிம் டேரக்டர் தான் வரப்பேன் இல்லைப்பா நான் நடிகராக தான் வரப்போகிறேன் நான் அதுலேயும் ஏய்மா இருக்கேன் அந்த கனவு தான் உங்களை மேலே கொண்டு போனே தவிர பத்து பக்கம் திங்க் பண்ணிங்கன்னால் வர்றது மியூசிக் கிடச்சா பாடலாமே பாட்டு எழுத நான் எழுதலாமே அப்படியே வச்சிருக்கக்கூடாது என்ன மாதிரி ஆனால் எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சுட்டேன் எல்லாத்துலேயும் பாட்டு எழுதுறதுலேயும் ஜெயிச்சிருக்கேன் எல்லா பாட்டு என்ன பாட்டு எல்லாம் சொல்கிறேன்னா அது கட்சக்கமாக இருக்குது அந்த மாதிரி அதுலையும் ஜெயிச்சிருக்கேன் மியூசிக் டைரக்ஷனில் நூற்றி அறுபத்தெட்டு படம் பண்ணிருக்கேன் அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதியிருக்குறது நிறையா எல்லாத்துலேயும் ஜெயிச்சது கடவுளுடைய செயல் என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடச்சா இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு கூட்டிங்கன்னு நான் வந்துடுவேன் அந்த மாதிரி வேலை வேணும் அதனால் அந்த அந்த மாதிரி வேலை தான் அங்கே நாங்கள் நீங்களும் உங்கள் மனதை மாற்றிக்கொண்டு நல்ல இலை நிலைங்க நல்ல இதை நோக்கியே நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும் உங்கள் ஐடியா பிரமாதமாக இருக்குது நான் சொன்ன மனசில் ஏற்றுக்கொண்டு டைரக்டர் சென்னையில் தான் டைரக்டர் பிடிங்க எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரதுக்கு நாங்கள் இருக்கோம் எல்லாம் பார்த்துக்கலாம் சீக்கிரமாக பண்ணலாம் தேங்க்யூ சார் நன்றி நன்றி நன்றிங்க ரொம்ப நன்றி நன்றி